Aachi royal gulab jamun packs, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
கடந்த புதன்கிழமை ஏமனினுடைய தலைநகரின் மீது இஸ்ரேலினுடைய இராணுவப்படை ஒரு தாக்குதலை நடத்தியிருக்காங்க. இந்த தாக்குதலுக்கு அப்புறமா ஹவுத்திக்கள் இஸ்ரேலின் மீது தாக்குதல் நடத்த மாட்டாங்க அப்படின்னு சொல்லி நினைச்சாங்க. ஆனால் அவர்கள் தாக்குதல் நடத்திய 24 மணி நேரத்திலேயே ஹவுத்தி போராளிகள் மிக முக்கியமான ஒரு பதிலடியை கொடுத்திருக்காங்க. நேற்று ஹவுத்தி போராளிகள் நடத்திய அந்த தாக்குதல்ல இஸ்ரேலினுடைய மிக முக்கியமான பகுதிகள் மிகப்பெரிய அளவுக்கான சேதாரங்கள் அடைஞ்சிருக்கு. கடந்த புதன்கிழமை அன்னைக்கு இஸ்ரேல் நடத்திய இந்த தாக்குதல் குறித்து ஏமனினுடைய ஹவுத்தி போராளிகள் பல்வேறு விஷயத்தை உலக மன்றத்துல அம்பலப்படுத்தியிருக்காங்க. ஹவுத்திகள் நடத்திய இந்த தாக்குதல் மூலமாக இஸ்ரேலுக்கு என்னென்ன மாதிரியான பாதிப்புகள் நடந்திருக்கு, இந்த ஒரு தாக்குதல் குறித்து ஹவுத்திகளினுடைய ஸ்போக்ஸ் பர்சனான சாரே அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு, இது எல்லாத்த பத்தியுமே இந்த காணொலியில நம்ம தெளிவா பார்க்கலாம்.
தன்னானே தன்னானே
கடந்த புதன்கிழமை அன்னைக்கு ஏமனினுடைய தலைநகரான சனாவில் இஸ்ரேலினுடைய வான்படை மிகப்பெரிய ஒரு தாக்குதலை நடத்தியிருக்காங்க. இந்த தாக்குதலுக்கான காரணமாக இஸ்ரேல் ராணுவம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தொடர்ச்சியாக ஏமனினுடைய ஹவுதி போராளிகள் எங்கள் மேல வந்து தொடர்ச்சியான தாக்குதல் நடத்துறாங்க, அதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக ஏமன்ல இருக்கக்கூடிய, குறிப்பாக ஹவுத்திகள் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய அந்த ஏமன் பகுதியில் எந்தெந்த இடங்கள்லாம் ஏமனினுடைய ஹவுத்தி போராளிகளினுடைய அந்த இராணுவ தளம் இருக்கோ அங்கேயும், அதுக்கப்புறமா மிசைல் எந்தெந்த இடத்துல வந்து ஏவுறாங்களோ அந்த இடத்தை நோக்கி இந்த தாக்குதலை நாங்கள் நடத்தியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேல் அரசாங்கம் சொல்லியிருக்காங்க. ஆனால் அதுதான் உண்மையா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. குறிப்பா இஸ்ரேல் இராணுவம் நடத்திய அந்த தாக்குதல் அப்படின்றது சனாவில் மக்கள் குடியிருக்கக்கூடிய இடங்களை நோக்கி அந்த தாக்குதலை நடத்தியிருக்காங்க. அதே மாதிரி ஊடகத்தின் மீதும் மிகப்பெரிய அளவுக்கான தாக்குதலை நடத்தியிருக்காங்க. ஏமனினுடைய பல முக்கியமான ஊடகங்கள் இருக்கக்கூடிய பகுதிகள் மேல அடிச்சிருக்காங்க. அதே மாதிரி அரசு கட்டிடங்கள் மீதும் பல கலாச்சார பாதுகாக்கப்படக்கூடிய ஒரு பகுதியிலையுமே இந்த தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அதே மாதிரி ஏமனினுடைய மியூசியத்தின் மீதும் இந்த தாக்குதலை நடத்தியிருக்காங்க. இந்த இடம் தான் ரொம்ப முக்கியமானதா நம்ம பார்க்கணும். ஏன்னா யுனெஸ்கோவினுடைய அந்த சட்டத்தின்படி முக்கியமான பாதுகாப்பு சின்னங்கள் எதன் மேலேயுமே தாக்குதல் நடத்தக்கூடாது அப்படின்றது ஒரு சட்டமாக இருக்கு. ஆனால் இஸ்ரேல் ராணுவம் அதையும் மீறி இந்த ஒரு தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அதே போல இஸ்ரேல் ராணுவம் ஊடகத்தின் மீது நடத்தக்கூடிய அந்த தொடர்ச்சியான இந்த தாக்குதல் அப்படின்றது எந்த வகையிலுமே தனக்கு எதிராக எந்த விதமான ஒரு செய்திகளுமே உலக அளவில் போகக்கூடாதுன்றது தான் இதனுடைய முக்கியமான ஒரு நோக்கமாக இருக்கு. ஒரு பக்கம் வந்து மக்களின் மீதான தாக்குதல், இன்னொரு பக்கம் ஊடகத்தின் மீதான தாக்குதல், மற்றொரு புறம் மியூசியத்தின் மீதான தாக்குதல். இந்த மூன்று தாக்குதலையும் நம்ம பார்க்கும் பொழுது இஸ்ரேலினுடைய நோக்கம் அப்படின்றது எந்த அளவுக்கு இருக்குன்றது நமக்கு தெளிவா தெரியுது. குறிப்பா இஸ்ரேல் கடந்த புதன்கிழமை நடத்திய இந்த ஒரு தாக்குதல்ல தற்பொழுதைய சூழல் வரைக்குமே 46 பேர் மேல உயிரிழந்ததாக ஏமனினுடைய சுகாதாரத்துறை அபிஷியலாக கொடுத்திருக்காங்க. இந்த 46 பேர்ல 5 குழந்தைகளும் 11 பெண்களுமே இதுல அடங்கியிருக்காங்க. அதே போல 147 பேருக்கு மேல வந்து படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. அந்த 147 பேர்ல கிட்டத்தட்ட 31 குழந்தைகளும் 21 பெண்களுமே அடங்குவாங்க. குறிப்பா இஸ்ரேல் நடத்திய இந்த தாக்குதல் அப்படின்றது ஏமனினுடைய தலைநகரமான சனாவில் மட்டுமில்லாம அதுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய மாகாணமான அல்ஜாஃப்லையுமே இந்த ஒரு தாக்குதலை அவங்க நடத்தியிருக்காங்க. இதுல முக்கியமா நம்ம கவனிக்க வேண்டியது, ஹவுத்தி போராளிகள் இஸ்ரேல் மீது நடத்தக்கூடிய அந்த தாக்குதல் அப்படின்றது வந்து இஸ்ரேலினுடைய இராணுவ தளமா இருக்கட்டும் அல்லது விமான நிலையம், இந்த மாதிரியான பொருளாதாரம் சார்ந்தோ அல்லது இராணுவம் சார்ந்தோ ஒரு தாக்குதலை வந்து அவங்க தொடர்ச்சியா நடத்திக்கிட்டே இருக்காங்க. ஒருவேளை அவங்க பொதுமக்களின் மீது தாக்குதல் நடத்தி இருந்து அதனால உயிரிழப்புகள் ஏற்பட்டிருந்ததுன்னா நிச்சயமாக இஸ்ரேல் அரசாங்கமுமே சில விஷயங்களை அவங்க மறைச்சாலுமே பொது வெளியில வந்து அவங்க கொண்டு வந்திருப்பாங்க. ஆனால் ஹவுத்தி போராளிகள் ரொம்பவே தெளிவாக இஸ்ரேலினுடைய இலக்குகளை நோக்கி தான் நாங்கள் தாக்குதல் நடத்தணும் அப்படின்ற ஒரு உறுதியான கொள்கையோடு இருக்காங்க. ஆனால் அதே இஸ்ரேலினுடைய இராணுவம் பொதுமக்கள் அழிய வேண்டும் அப்படின்ற ஒரு நோக்கத்திற்காகவே இந்த மாதிரியான தாக்குதலை தொடர்ச்சியா நடத்திட்டு இருக்காங்க. அதனினுடைய ஒரு பகுதியாக ஏமனின் மீதான இந்த தாக்குதலை நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. அதே போல மற்றொரு மாகாணத்தில் இருக்கக்கூடிய மருத்துவமனை மீதுமே இஸ்ரேல் ராணுவம் மிகப்பெரிய ஒரு தாக்குதலை நடத்தியிருக்கிறதாக அல் மஷீரா ஊடகம் வந்து அம்பலப்படுத்தியிருக்காங்க. ஆனால் கடந்த புதன்கிழமை அன்னைக்கு அவங்க நடத்திய அந்த தாக்குதலுக்கு வந்து ஹவுத்தி போராளிகள் உடனடியாக அவங்களுடைய போர் விமானத்தை நோக்கி மிகப்பெரிய அளவுக்கான ஏவுகணை தாக்குதலை வந்து அவங்க நடத்தியிருக்காங்க. அதற்கு முன்னாடியே வந்து இஸ்ரேல் ராணுவம் வந்து எல்லாருமே வந்து கிளம்பி போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹவுத்தி போராளிகள் வந்து சொல்றாங்க. இப்போ இஸ்ரேலினுடைய இந்த ஒரு தாக்குதலுக்கு 24 மணி நேரத்துக்குள்ளேயே ஹவுத்தி போராளிகள் மிகப்பெரிய அளவுக்கான பதிலடியை நேற்று கொடுத்திருக்காங்க. குறிப்பா ஹவுத்திகளினுடைய அபிஷியல் ஊடகமான அல் மஷீராவில் ஒரு செய்தியை குறிப்பிடுறாங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த statement of armed force confirm that rocketry force launched a hypersonic ballistic missile identified as Palestine 2 against a military target in occupied Negev அப்படின்ற ஒரு பகுதி. அதாவது இந்த நெகீவ் அப்படின்ற அந்த பகுதியை பொறுத்த வரைக்கும் தெற்கு இஸ்ரேலில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு பகுதியா இருக்கு, பாலைவனம் நிறைந்த ஒரு பகுதியா இருக்கு. அங்க பொதுமக்கள் அதிக அளவுக்கு இல்லை அப்படின்னா கூட அது பொருளாதார அடிப்படையிலும் சரி இராணுவ அடிப்படையிலும் சரி இஸ்ரேலுக்கு ஒரு முக்கியமான ஒரு இடமா இருக்கு. அந்த இடத்துல வந்து ஒரு இராணுவ தளத்தை நோக்கி இந்த ஒரு தாக்குதலை வந்து அவங்க நடத்தியிருக்காங்க. குறிப்பா பாலிஸ்டிக்ஸ் 2 அப்படின்ற அந்த மிசைலை பொறுத்த வரைக்கும் ஒரு மணி நேரத்துக்கு கிட்டத்தட்ட 2100 கிலோமீட்டர் வேகத்துல போய் அடிக்கக்கூடிய ஒரு மிசைலாகவும் இருக்கு. ஸோ இந்த மிசைல் என்ன பண்ணியிருக்குன்னா, நெகேவ்ல இருக்கக்கூடிய இந்த இராணுவ தளத்துல மிகப்பெரிய அளவுக்கான தாக்குதல் நடந்திருக்கு, அது வெற்றிகரமாகவும் நடந்திருக்கு அப்படின்றதையும் ஹவுத்தி போராளிகள் இதுல கன்ஃபார்ம் பண்றாங்க. அதன் பிறகு ஹவுத்திகளினுடைய ட்ரோன் பிரிவுமே மிகப்பெரிய அளவுக்கான ஒரு தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அதை குறித்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, the statement detail that the air force carried out a separate operation using 3 unmanned aerial vehicle Two drone strike Ramon airport in Umm al Rashrash area, while the third hit another military site in the Negev. Both operations were said to have successfully reached their designated target. அதாவது இரண்டு ட்ரோன்கள் வந்து குறிப்பாக ரமோன் விமான நிலையத்தில் வந்து அந்த தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இன்னொரு ட்ரோன் வந்து நெகேவ்ல இருக்கக்கூடிய அந்த ராணுவ தளத்தின் மீதான தாக்குதல் நடந்திருக்கு. இந்த ரெண்டு தாக்குதலுமே மிகப்பெரிய அளவுக்கு வெற்றியும் அடைஞ்சிருக்கு அப்படின்றத வந்து ஏமனினுடைய ஹவுத்தி போராளிகள் சொல்லியிருக்காங்க. ஹவுத்திகளினுடைய இந்த ஒரு தாக்குதல் இருந்து நமக்கு ஒரு விஷயம் தெளிவா தெரியுது. காசா மீது இஸ்ரேல் நடத்தக்கூடிய அந்த போரை எப்படியாவது நிறுத்துறதுக்கு இந்த மாதிரியான ஒரு தாக்குதலை அவங்க தொடர்ச்சியா பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இஸ்ரேல் மக்கள் எந்த அளவுக்கும் பாதிக்கப்படக்கூடாது அப்படின்ற நோக்கத்திலையும் அவங்களுடைய தாக்குதல் அப்படின்றது இருக்கு. மறுபுறம் இஸ்ரேல் பொதுமக்கள் பாதிக்கிற அளவுக்கான ஒரு தாக்குதலை தொடர்ச்சியா நடத்திக்கிட்டு இருக்காங்க. இருப்பினும் ஏமன் மக்கள் தங்களுடைய ஆதரவை பின்வாங்கிறதே கிடையாது. ஏன்னா இஸ்ரேல் வந்து பொதுமக்கள் மேல நடத்தக்கூடிய இந்த தாக்குதலுக்கு வந்து இரண்டு விதமான நோக்கங்கள் அப்படின்றது இருக்கு. ஒன்று, பொதுமக்கள் பாதிக்கப்படணும் அப்படின்றது தாண்டி அந்த அரசாங்கத்துக்கு எதிராக அந்த மக்களை வந்து கிளர்ச்சி செய்ய வைக்கிறதுக்கு மக்களின் மீதான இந்த தாக்குதலை ஒரு கருவியாக பயன்படுத்துறாங்க. பட் எவ்வளோ பெரிய தாக்குதலாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய பாதிப்புகள் நடந்தாலும் சரி, ஏமனினுடைய ஹவுத்தி போராளிகளும் சரி அல்லது அந்த பொதுமக்களும் சரி, காசா மீதான எங்களுடைய ஆதரவு பின்வாங்க போறதில்லைன்றதை மீண்டும் மீண்டும் அவங்க தெரிவிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஸோ நேற்று ஹவுத்திகள் நடத்திய இந்த தாக்குதல் குறித்து ஏமனினுடைய ஹவுத்தி போராளிகளுடைய ஸ்போக்ஸ் பர்சனான சாரே அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்றதை இப்போ பார்க்கலாம். அல்லாவின் நாமத்திலும் அருளாலும் கருணை உள்ளவனும் அல்லாஹ் கூறுகிறார், ஓ நம்பிக்கையுடையவர்களே, நீங்கள் அல்லாவிற்கு உதவினால் அல்லாஹ் உங்களுக்கு உதவுவான் மற்றும் உங்களின் பாதங்களை உறுதியாக்குவான். பாலஸ்தீன மக்களின் நியாயமான போராட்டத்திற்கும் காசா பகுதியில் எங்கள் சகோதரர்களுக்கு எதிராக ஜியோனிஸ்ட் எதிரிகள் நடத்தும் கொடுமையான காரியங்களுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக, மேலும் எங்கள் நாட்டின் மீது நடைபெறும் இஸ்ரேல் தாக்குதலுக்கு எதிரான பதிலடியாகவும் ஏமனின் ஆயுதப்படைகளின் ஏவுகணை பிரிவு ஆக்கிரமிக்கப்பட்ட நெக்கேவ் பகுதியில் உள்ள இஸ்ரேல் எதிரியின் ஒரு இராணுவ இலக்கை பாலஸ்தீன் 2 என்ற அதிவேக ஏவுகணை மூலம் தாக்குதல் நடத்தியுள்ளது. அல்லாவின் அருளால் நடவடிக்கை வெற்றிகரமாக முடிந்தது. இதனால் ஜியோனிஸ்ட் குடியேறிகள் லட்சக்கணக்கில் பயத்தில் தஞ்சமடைந்து ஓடினர். அதேபோல் ஏமனின் ஆயுதப்படைகளின் ட்ரோன் பிரிவு 3 ட்ரோன்கள் மூலம் தனித்துவமான இராணுவ நடவடிக்கையை நடத்தியது. அதில் 2 ட்ரோன்கள் உம் அல் ரஷ்ராஷ் பகுதியிலுள்ள ரமான் விமான நிலையத்தை குறிவைத்தது. மற்றொன்று ஆக்கிரமிக்கப்பட்ட நெகேவ் பகுதியில் உள்ள இஸ்ரேல் இராணுவ இலக்கை தாக்கியது. அல்லாவின் அருளால் இந்த நடவடிக்கைகளும் வெற்றிகரமாக முடிந்தன. அல்லாவின் உதவியுடன் தன்னம்பிக்கையுடனும் நம்பிக்கையுடனும் ஏமன் சுதந்திரமும் சுயாட்சியும் கொண்டு தனது நாட்டின் மீது நடக்கும் ஜியோனிஸ்ட் தாக்குதல்களை எதிர்கொள்வதற்கு பாலஸ்தீன மக்களுக்கு எதிரான மத ஒழுங்கை மனிதநேய கடமைகளை நிறைவேற்றுவதற்கும் முடியும். நாங்கள் அல்லாவின் உதவியிலும் வெற்றியிலும் உறுதியான நம்பிக்கை வைக்கிறோம். அல்லாஹ் கூறுகிறார், அல்லாவிற்கு உதவுகிறவர்களை அல்லாஹ் நிச்சயமாக உதவுவான். நிச்சயமாக அல்லாஹ் வலிமையானவன், வலிமை மிக்கவன். காசா மீது நடைபெறும் தாக்குதல் நிறுத்தப்பட்டு முற்றுகை நீக்கப்படும் வரை எங்களின் ஆதரவு நடவடிக்கை தொடரும். அல்லாஹ் எங்களுக்கு போதுமானவன், அவன் சிறந்த பாதுகாவலன். ஏமன் சுதந்திரமாகவும் கண்ணியமாகவும் சுயாட்சியுடனும் வாழ்க. வெற்றி ஏமனுக்கு. நன்றி. ஏமனின் மீது இஸ்ரேல் நடத்திய இந்த தாக்குதல் குறித்தும் அதற்கு ஹவுத்தி போராளிகளினுடைய இந்த பதிலடி குறித்தும் உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் மின்னம்பலம். நான் விஷால் பொலிவர். நன்றி, வணக்கம்.
بيان صادر عن القوات المسلحة اليمنية. بسم الله الرحمن الرحيم. قال تعالى: يا أيها الذين آمنوا إن تنصروا الله ينصركم ويثبت أقدامكم. صدق الله العظيم. انتصارا لمظلومية الشعب الفلسطيني ومجاهديه الأعزاء، وردا على جرائم الإبادة الجماعية وجرائم التجويع التي يقترفها العدو الصهيوني بحق إخواننا في قطاع غزة، وفي إطار الرد على العدوان الإسرائيلي على بلدنا، نفذت القوة الصاروخية في القوات المسلحة اليمنية عملية عسكرية نوعية استهدفت هدفا عسكريا للعدو الإسرائيلي في منطقة النقب المحتلة، وذلك بصاروخ باليستي فرط صوتي نوع فلسطين 2. وقد حققت العملية هدفها بنجاح بفضل الله، وتسببت في هروب الملايين من قطعان الصهاينة الغاصبين إلى الملاجئ. ونفذ سلاح الجو المسير في القوات المسلحة اليمنية عملية عسكرية نوعية بثلاث طائرات مسيرة، استهدفت طائرتان منها ما يسمى بمطار رامون بمنطقة أم الرشراش، فيما استهدفت الأخرى هدفا عسكريا للعدو الإسرائيلي في منطقة النقب بفلسطين المحتلة. وقد حققت العملية أهدافها بنجاح بفضل الله. بعون الله تعالى وبالاعتماد عليه وبالتوكل عليه يستطيع اليمن الحر المستقل مواجهة العدو الصهيوني والرد على عدوانه السافر الغاشم على بلدنا، بالإضافة إلى استمراره في أداء الواجب الديني والأخلاقي والإنساني تجاه الشعب الفلسطيني المظلوم. نثق بعون الله وبنصره قال تعالى: ولينصرن الله من ينصره إن الله لقوي عزيز. صدق الله العظيم. مستمرون في عملياتنا الإسنادية لغزة حتى وقف العدوان عليها ورفع الحصار عنها، والله حسبنا ونعم الوكيل، نعم المولى ونعم النصير. عاش اليمن حرا عزيزا مستقلا، والنصر لليمن ولكل أحرار الأمة. صنعاء، 19 من ربيع الأول 1447 للهجرة، الموافق لل11 من سبتمبر 2025، صادر عن القوات المسلحة اليمنية.
Aachi royal gulab jamun packs, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
தன்னானே தன்னானே
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.